Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் முருகர் தான் பார்க்க போகிறோம். ஈஸி தான். நம்ம கிருஷ்ணரை வச்சு போட்டோம்னா ஈஸியாக போட்டுடலாம். நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிடுறேன், தீபத்துக்குள்ளே முடிச்சிடலாம். நான் இந்தியாவுக்கு சேஃபாக வந்துட்டேன். வாழ்த்துக்கள் சொன்ன அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. யூஎஸில் இருந்தாலும் மறக்காமல் எல்லோரும் கொரியர் வாங்கினவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதில் கொஞ்சம் தான் நம்ம மாற்றி போட போகிறோம். இந்த கிருஷ்ணாவை பார்த்தே நீங்கள் போட ஆரம்பிங்க. இந்த பாதத்துலேருந்து போடும்போது இந்த எல்லோ கலர் வச்சுக்கிங்க. நீங்கள் ஸ்கின் கலர் வச்சாலும் வச்சுக்கிங்க, இந்த மாதிரி ஸ்கின் கலர் வச்சாலும் வச்சுக்கிங்க, இல்லை எல்லோ கலர் வச்சாலும் வச்சுக்கிங்க. லைட் எல்லோ வச்சாலும் நல்லாயிருக்கும். நான் இதில் லைட் எல்லோ டார்க் எல்லோ வச்சேன். அங்கே வந்து ஸ்கின் கலர்லாம் எனக்கு இல்லை. நீங்கள் இந்த மாதிரி ஸ்கின் கலர் கூட வச்சுக்கிங்க. அதே தான் பாதத்துக்கும் வைக்கணும். பாதம், கை, இது வரைக்கும் நீங்கள் கை நான் வந்து உங்களுக்கு அப்புறம் தனியாக போட்டு காமிக்கிறேன். நீங்கள் இப்போ இது இந்த உடம்பு வரைக்கும் இது வரைக்கும் போட்டுக்குங்க. இந்த கால்லேருந்து இந்த கழுத்து வரைக்கும் போட்டுக்குங்க. கிருஷ்ணா வீடியோ பார்த்துட்டு கலர்லாம் உங்களோட சாய்ஸ் தான். நான் வந்து க்ரீன் கலர் எடுத்திருக்கேன் வேஸ்ட்டுக்கு. இதில் நம்ம க்ரீன் கலர் போட்டிருக்கோம், க்ரீன் கலர் எடுத்திருக்கேன். இதில் பிங்க் கலர் போட்டிருக்கோம். இப்போ ரெட் கலர் எடுத்திருக்கேன். ரெட் கலர், க்ரீன் கலர், மேலே வந்து இந்த சட்டைக்கு வந்து ப்ளூ கலர், இங்கி ப்ளூ எடுத்திருக்கேன். அதே கலர் தான், அதே கலர் தான். இதில் இன்னொரு டாலர் போட்டிருக்கேன். நம்ம கழுத்தில் செயின் மாதிரி நான் தனியாக கோர்த்து போட்டுக்கலாம். நீங்கள் இதில் இருக்கிற மாதிரியே போட்டுக்குங்க. இந்த மாதிரி போட முடிஞ்சவங்க போடுங்க, இல்லாதவங்க இதே போலையே போட்டுக்குங்க. இது ஒன்று. இல்லைன்னா கீழே இன்னொரு மாலையும் இப்படி வச்சுட்டு இந்த 3 மணியில் இந்த 3 மணி இந்த சைடில் 3 மணி கோத்துட்டு கீழே வந்துட்டு இப்படி இந்த 4 மணியில் ஒரு டாலர் போட்டுக்குங்க. புரியும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டாவது மணிக்கு நேராக இருக்க 1 2 3 இந்த 3 மணிலையும் அப்படியே கீழே வந்துட்டு இப்படி ஒரு டாலர், அதே போல் இப்படி வந்துட்டு இந்த 3 மணி எல்லோ கலர்லேயே இந்த மாதிரி ஒரு டாலர் வேணுன்றவங்க போட்டுக்குங்க. 1 2 3. அதே போல் இந்த பக்கம் இப்படி கிராஸ் பண்ணி 1 2 3, அதுக்கு கீழே இந்த 4 மணி, மறுபடியும் இப்படி 3 மணி, இதில் அப்படியே 3 மணி. இந்த மாதிரியே இன்னொரு டாலர் வேணுன்றவங்க போட்டுக்குங்க. இல்லைன்னா நம்ம தனியாக கூட மணியில் கோர்த்து கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி இது வரைக்கும் கழுத்து வரைக்கும் போட்டுட்டு வந்துடுங்க. என்ன கலர் வந்து எல்லோவோ பிங்கோ உங்களுக்கு எந்த கலர் உடலுக்கு வைக்கணுமோ அந்த கலர் வச்சுக்கிங்க. கீழே பாதம் இதில் வந்து நம்ம லைட் ப்ளூ வச்சுருப்போம், ஸ்கை ப்ளூ. நீங்கள் இங்கே அந்த மாதிரி கலர் வச்சுக்கிங்க. அப்படியே போட்டுகிட்டே வாங்க. இதை பார்த்தே இங்கே போட்டுக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச கலரில் போட்டுக்குங்க. கழுத்து வரைக்கும் போட்டுட்டு வந்துடுங்க. ஒயரோட அளவுலாம் அதில் சொல்லியிருப்பேன். அதை பார்த்தே நீங்கள் இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஃபேஸ் போட்டுக்கலாம். இந்த பட்டை வைக்கணும், இந்த ஃபேஸ் போட்டுக்கலாம். அப்புறம் கையெல்லாம் திருப்பணும், இந்த ஃபிங்கர்லாம் வைக்கணும், அதாவது விரல்லாம் வைக்கணும். அதுக்கப்புறம் கீழே ஜாயின் பண்ணுறது நான் சொல்கிறேன். கீழே ஜாயின் பண்ணுறதும் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் தனியாக வேல் போட்டு இப்படி அவர் கையில் இப்படி கொடுத்துடலாம். அவர் அப்படியே பிடிச்சிக்குவார். கடைசியாக புரியும்னு நினைக்கிறேன். கிருஷ்ணாவை வச்சுட்டே போட்டுக்குவாங்க. இது வந்து கிருஷ்ணாவுக்கு உடல் கலர் அப்படியே ஸ்கின் கலரே வச்சுட்டோம். ஆனால் இதுக்கு நம்ம முருகாவுக்கு ட்ரெஸ் கலர் வைக்க போகிறோம், ட்ரெஸ் போட போகிறோம். அதனால் இதில் ப்ளூ வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர் வச்சுக்கிங்க. இதில் பிங்க் வச்சுருக்கேன். இப்போ ரெட்டு வைக்க போகிறேன், க்ரீன் வைக்க போகிறேன், எல்லோ பார்ட்ரு கொடுத்துருங்க. இல்லை இந்த மாதிரி நீங்கள் ஒயிட்டில் போடுறது இருந்தாலும் ரெட் கலர் பார்ட்ரு கொடுத்துக்குங்க. ஆனால் மறக்காமல் இது வந்து நீங்கள் ஸ்கின் கலர், அதாவது கைக்கு முகத்துக்கு இந்த பாதம் எல்லாம் எந்த கலர் வைக்க போகிறீங்களோ, லைட் பிங்காக இருந்தாலும் சரி, லைட் எல்லோவாக இருந்தாலும் சரி, இந்த கலரையே நீங்கள் இதுக்கு கொடுத்துருங்க. 5 mm தான் எல்லாமே, 5 mm தான். மாலை தனியாக நான் சொல்கிறேன். மாலை வந்து நான் 4 mmல போட்டிருக்கேன். நான் அதை அப்புறம் சொல்கிறேன். நீங்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க. கிருஷ்ணா வீடியோ பாருங்கள். போட்டிருக்கிறவங்க கிருஷ்ணரை பக்கத்தில் எடுத்து வச்சுட்டே நீங்கள் போட ஆரம்பிங்க. இல்லாதவங்க கிருஷ்ணா வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் பாதத்துலேருந்து இந்த கழுத்து வரைக்கும் போட்டுட்டு வாங்க. இப்போ நான் எடுத்துருக்கிறது எல்லாமே முருகர் போட 5 mm தான். 5 mm red colour, dark red, dark green, இது லைட் எல்லோ இல்லை லைட் பிங்க், அதாவது முகம், காலு, கை இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு. இது இந்த டார்க் எல்லோ வந்து கிரீடம், கழுத்தில் இந்த செயின், இந்த பார்டர், இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த ப்ளூ கலர் வந்து முருகருக்கு சட்டை போடுறதுக்கு, மேலே ட்ரெஸ் போடுறதுக்கு. எல்லாமே 5 mm தான் எடுத்திருக்கேன். ஒயர் வந்து 70 இல்லை 80 எடுத்துக்கோங்க. எது இருக்குதோ அதை எடுத்துக்கோங்க.
கிருஷ்ணா வீடியோ பார்த்துட்டு போட்டுக்குங்க, புரியும்னு நினைக்கிறேன். நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம தீபத்துக்குள்ளே நான் வீடியோ போடணுன்னா கொஞ்சம் வீடெல்லாம் கொஞ்சம் எல்லாம் ரெடி பண்ணணும். தீபம் வருது இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் வேலையும் அதிகமாக இருக்குது. 2 நாளாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இதுக்கு மேலே நம்ம போட ஆரம்பிக்கலாம். ஒன்று ஒன்றா உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன், வெயிட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்றவங்களை வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.